இன்றைய பதிவில் குதம்பை சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். பாடல்: வேகாமல் வெந்து வெளியொளி கண்டோருக்கு மோகாந்தம் ஏதுக்கடி குதம்பாய் மோகாந்தம் ஏதுக்கடி அப்படின்னு பாடலில் சொல்கிறாரு. அதற்கான விளக்கத்தை பார்ப்போம். பல்வேறு வருத்தங்களை பெற்று தன்னுடலுக்குள்ளே இறையொளியை கண்டவர்களுக்கு மோகத்தை விளைவிக்கும் அழகு எதுக்கடி அப்படின்னு குதம்பை சித்தர் சொல்கிறாரு. இதுதான் இப்பாடலின் விளக்கம். நாளைய பதிவில் குதம்பை சித்தரின் வேற ஒரு பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன். இனி எப்படி தியானம் செய்தால் இறைவனை அடையலாம் அப்படிங்கிற பதிவு நான் போட போகிறேன். இறைவனை அடையிறதுக்கு எப்படியெல்லாம் தியானம் செய்யணும், என்னென்னலாம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத ஒரு தனி பிளேலிஸ்ட்டில் நான் வீடியோ ஒன்று ஒன்றா போட போகிறேன்.